அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கடவுள் நித்தியமானவர், அதாவது God is Eternal என்பதை பார்ப்போம். முதலில் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்று இப்பொழுது விஞ்ஞானிகள் கூறும் கருத்தை பற்றி பார்ப்போம். பிக் பேங் தியரி என்ன சொல்லுதுன்னா, ஆரம்பத்தில் இந்த பிரபஞ்சம் ஒரு ஒருமையாய் இருந்தது, அதாவது சிங்குலாரிட்டியாக இருந்தது. இன்னும் எளிமையாக சொல்ல வேண்டுமானால் அது ஒரு சின்ன புள்ளியாக இருந்தது. அதற்கு அப்புறம் வேகமாக விரிந்து இவ்வளவு பெரிய பிரபஞ்சமாக மாறிவிட்டது. இது இப்பொழுது உள்ள அனைவருக்கும் தெரிந்தது. இதில் நான் எதுவும் புதிதாக சொல்லவில்லை. ஆனால் பெரும்பாலான மனிதர்கள் பிக் பேங் தியரியில் கவனிக்காமல் விட்டுவிடுவது என்னவென்றால், காலமும் அதே நேரத்தில் தான் உருவானது. அதாவது பிக் பேங் தியரிக்கு முன்னால் பிரபஞ்சமும் இல்லை, நேரமும் இல்லை என்று விஞ்ஞானிகள் கூறுவதை. பைபிளில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆதியில் எதுவுமே இல்லை, தேவன் இந்த உலகத்தையும் காலத்தையும் படைத்தார். நிறைய கிறிஸ்தவர்கள் தேவன் இந்த பிரபஞ்சத்தை படைத்ததை பற்றி ஆதியாகமம் 1 எழுதியிருக்கிறதை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மேலோட்டமாக விட்டுவிடுவது எதுவென்றால், தேவன் காலத்தையும் படைத்தார் என்பதை. கடவுள் காலத்திற்கு அப்பாற்பட்டவர் என்பது கிறிஸ்தவர்கள் நீண்ட காலமாக கொண்டிருக்கும் கோட்பாடு. அதாவது கடவுள் காலத்தை படைத்தார், அதனால் அவர் படைக்கும் போது காலத்திற்கு அப்பாற்பட்டுதான் இருந்திருக்க முடியும். இந்த கருத்தை சரியாக புரிந்து கொள்ள நாம் கொஞ்ச நேரம் ஒதுக்கி சிந்திக்க வேண்டும். அதனால் ஒரு நிமிஷம் டைம் எடுத்து டைம் அப்படின்னா என்ன என்று வரையுறுங்கள். நான் காலத்தை என் வார்த்தையின் மூலமாக வரையறுக்க பார்த்தேன், ஆனால் என்னால் முடியவில்லை. அதனால் நான் வந்து சயின்டிஸ்ட் எப்படி வந்து டைமை வந்து டிஃபைன் பண்ணுறாங்கன்னு இப்பொழுது வாசிக்க போகிறேன். அது வந்து உங்களோட வரையறையுடன் ஒத்திருக்கிறதா என்று பாருங்கள். நேரம் என்பது அண்டத்தின் அடிப்படையான கூறு. மேலும் நேரம் அதன் ஒரு பரிமாணம் என்பது ஒரு கருத்து. இதன்படி இதில் நிகழ்வுகள் ஒரு தொடராக நடைபெறுகின்றன. நேரம் என்பது அளக்கக்கூடிய ஒன்று ஆகும். இது ஐசக் நியூட்டன் போன்ற அறிவியல் அறிஞர்கள் கொண்டிருந்த இயற்பியல் நோக்கு ஆகும். ஓகே, இது ரொம்ப கஷ்டமான வார்த்தைகள். அதனால் வந்து இதை நான் எப்படி சிம்பிளாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கும் அது ஒத்து வருதான்னு பாருங்கள். நிகழ்வுகள் கடந்த காலத்தில் நடந்திருக்கின்றன, எதிர்காலத்தில் நடக்கப் போகின்றன, இப்பொழுது நடக்கின்றன. இந்த நிகழ்வுகளுக்கு உள்ள தொடர்பை நேர பரிமாணத்தில், அதாவது டைமென்ஷனில் மெஷர் பண்ணுறக்கூடிய ஒரு இதுதான் காலம். இதை ரொம்ப எளிமையாக 1500 வருடங்களுக்கு முன்னால் அகஸ்டின் அப்படிங்கிற ஒரு தத்துவ அறிஞர் இவ்வாறாக கூறினார். நாம் காலத்தை பற்றி பேசும்போது அதற்கு என்ன அர்த்தம் என்று நமக்கு புரிகிறது. மற்றவர்கள் காலத்தை பற்றி பேசும்போதும் நமக்கு புரிகிறது. அப்படியானால் காலம் என்றால் என்ன? யாரும் என்னை கேட்கவில்லை என்றால் எனக்கு என்னவென்று தெரியும். யாருக்காவது விளக்க முயலும்போது எனக்கு என்னவென்று தெரியவில்லை என்றாலும் நான் இதை தைரியமாக தெரியும் என்று சொல்கிறேன்.
எதுவும் கடந்து போகவில்லை என்றால் கடந்த காலம் இருக்காது. எதுவும் வரவே இல்லை என்றால் எதிர்காலம் இருக்காது. எதுவும் இல்லை எனில் நிகழ்காலம் இருக்காது. ஆனால் நிகழ்காலம் எப்போதும் நிகழ்காலமாகவே இருந்து காலத்தில் மாறவில்லை என்றால் அது காலமாகவே இருக்காது, அது நித்தியமாக இருக்கும். அகஸ்டின் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை தீவிரமாக சிந்தித்து படித்து கொண்டிருக்கும் போது அவரும் இதே யோசனையில்தான் இருந்தார். காலம் என்றால் என்ன, நித்தியம் என்றால் என்ன, அதை புரிந்து கொண்ட பிறகுதான் அவர் இவ்வாறாக சொல்கிறார். என்னவென்றால், இப்போது தேவனே, நான் காலத்தை பற்றி புரிந்து கொண்டதை கூறுவேன். ஒருவன் தேவன் வானத்தையும் பூமியையும் உருவாக்குவதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தார் என்று கேட்கிறான் என்கும் பட்சத்தில் அவன் வெறுமனே கேலி செய்பவன் என்றால் நான் தேவன் தீயவர்களுக்கு நரகத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார் என்று பதிலளிப்பேன். ஆனால் அவன் உண்மையாகவே கேட்டால் நான் சொல்வேன், நீர் எங்கள் தேவன், எல்லா பொருட்களின் படைப்பாளி, நீர் காலத்தில் உருவாக்கவில்லை, ஆனால் காலத்திற்கு புறமாக உருவாக்கினீர். ஆகவே நீர் எதையும் உருவாக்கும் முன் காலம் இல்லை. காலமே இல்லாத போது முன் என்பது எப்படி இருக்க முடியும்? காலம் உமது படைப்புடன் தொடங்கியது. காலமே இல்லாத போது அப்பொழுது என்பதும் இருக்காது. ஆகவே நீர் நித்தியனாய் இருக்கிறீர். உமது நித்தியம் நிலைத்தது, மாறாதது. காலம் நித்தியத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் காலம் எப்போதும் நகர்கிறது, எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இங்கு அகஸ்டின் கடவுள் காலத்திற்கு அப்பாற்பட்டவர் மற்றும் நித்தியமானவர் என்று மிக எளிதாக அனைவரும் புரிந்து கொள்ளும் மனமாக எழுதியிருக்கிறார். இப்பொழுது நாம் வெளியில் இருந்து வரும் வார்த்தைகளை விட கடவுளின் வார்த்தை வழியாக கடவுள் தான் நித்தியமானவர் என்று உரைக்கும் வசனங்களை பார்ப்போம். முதல்ல ரோமர் 1:20. தேவனை பற்றிய பல உண்மைகள் மனிதர்களால் காண முடியாததாக உள்ளது. அவர் முடிவில்லாத வல்லமையும் தெய்வத்துவமும் கொண்டவர். ஆனால் உலகம் உண்டான நாள் முதல் மக்களால் அவரை அவரது படைப்புகள் மூலம் எளிதில் புரிந்து கொள்ளும் விதத்திலேயே இருக்கிறார். அதனால் மக்கள் தாங்கள் செய்யும் தீய காரியங்களுக்கு சாக்கு போக்கு சொல்லி தப்பித்து கொள்ள இயலாது. இந்த வசனத்தில் இந்த முடிவில்லாத வேர்டு தான் இட்டர்னல். அடுத்ததாக 2 பேதுரு 3:8, பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறதென்ற இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். இந்த வசனம் ஒரு மிகப்பெரிய உண்மையை நமக்கு கூறுகிறது. சில கடவுள் நம்பிக்கை இல்லாத மக்கள் இவ்வாறாக கூறுவார்கள், 1,00,000 மக்கள் ஒரே நேரத்தில் ஜெபித்தால் அந்த 1,00,000 ஜெபத்தில் எந்த ஜெபத்தை கடவுள் கேட்பார் என்று. CS Lewis ஒரு கதாசிரியர் ஒரு கதையை எழுதுவதை பற்றி கூறி இந்த கேள்விக்கு பதில் விளக்குகிறார். இவ்வாறாக அவர் கூறுகிறார், ஒரு கதாசிரியர் ஒரு கதையை எழுதுகிறார். அந்த கதையில் மேரி என்கிற கதாபாத்திரம் வேலையை செய்து முடிக்கிறாள். அடுத்த நிமிடம் ஒரு கதவு தட்டப்படும் சத்தத்தை கேட்கிறாள். அந்த கதையின் கற்பனை உலகத்தில் மேரி வேலை செய்து முடிப்பதற்கும் கதவு தட்டப்படுவதற்கும் ஒரு வினாடியே தருணம். ஆனால் அந்த கதாசிரியரின் உலகத்தில் அந்த கதாசிரியர் மேரி வேலையை முடித்தாள் என்று எழுதி அதற்கு பிறகு ஒரு 3 மணி நேரம் அல்லது 3 நாட்களோ காத்திருந்து அதற்கு அப்புறம் அந்த சத்தம் எழுந்தது என்று எழுதியிருக்கிறார். அதாவது அந்த கதாசிரியர் அந்த கற்பனை உலகத்தின் காலத்திற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அந்த கதாசிரியர் செலவு செய்த காலங்கள் அந்த கதையில் வராது. CS Lewis மேலும் இவ்வாறாக சொல்கிறார், கடவுள் காலத்திற்குள் நிச்சயம் இல்லை, அவர் வாழ்க்கை தருணங்களில் நிரம்பி இருக்காது. இன்று இரவு 10:30க்கு 1,00,000 பேர் அவருக்கு ஜெபம் செய்தால் நாம் 10:30 என அழைக்கும் அந்த சிறிய தருணத்தில் எல்லோருடைய ஜெபத்தையும் அவர் கேட்க வேண்டியதில்லை. ஏனெனில் 10:30 அவரது கணத்தில் எப்பொழுதும் நிகழ்காலம். சரி, கடவுள் நித்தியமானவர் அப்படிங்கிறத இவ்வாறாக வரையறுக்கலாம். 1, கடவுள் காலத்திற்கு முன் இருந்தார். கடவுள் காலத்தை படைத்தார். காலத்திற்கு கடவுள் கட்டுப்பட்டவர் அல்ல. காலம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது. காலம் முடிந்த பிறகும் கடவுள் இருப்பார். இதையெல்லாம் சம்மரியா சொல்லணும்னா ஆதியிலும் இருந்தார், அந்தியிலும் இருப்பார். கடைசியாக சில வசனங்களை நீங்கள் பைபிளிலிருந்து ரீட் பண்ணீங்கன்னா இந்த வார்த்தைகள் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கடவுளுக்கும் காலத்திற்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொள்ள உதவியாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.